சென்னை கந்தன்சாவடி பகுதியில் தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் தேவா களத்திலிருந்து கூடுதல் விவரங்களை பகிர்ந்திருக்கிறார். அந்த தகவல்களை இனி பார்க்கலாம்.
நாம் சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையிலே இருக்கிறோம். இந்த பகுதியிலே ஏராளமான தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே அந்த தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை சார்ந்தவர்கள் காலை முதலே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியிலே ஏராளமான தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த பகுதியிலே இருக்கிறது. இங்கு ஆயிரக்கணக்கான தகவல் தொழில்நுட்ப பணியாளர்கள் அதாவது ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும், பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது தொடர்பான முழக்கங்களையும் இடைவிடாதவாறு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களிடம் அவர்கள் இந்த போராட்டம் தொடர்பான அந்த கருத்துக்களை கேட்கலாம். அதாவது இந்த தகவல் தொழில்நுட்ப பணியாளராகிய நீங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, இந்த போராட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இது வந்து எங்களோட தமிழர் பண்பாடு. ஸோ இதை வந்து தடை பண்ணால் எங்களால் சும்மா இருக்க முடியாது. இதுக்கு வந்து நாங்கள் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு எங்கள் நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுது. அப்படி பார்த்தா யாரும் எதையுமே வாங்கக்கூடாது. எல்லாமே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே ஸ்டாப் பண்ணோம். தமிழனா ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா தமிழங்கிட்ட எதுவும் வாங்கக்கூடாதுல்ல. ஸோ அது பேஸ் திங். அண்ட் வந்து இது ஜல்லிக்கட்டு வந்து நம்மளோட தமிழரோட ஒரு பாரம்பரிய விளையாட்டுன்றதுனால இது கண்டிப்பாக வந்து எல்லா மீடியாஸும் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறது, உங்களோட மேலிடத்துக்கும் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கரெக்டான ஒரு முறையில் கொண்டு போய் சேர்த்து இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக எங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும்.
அதாவது பொதுவாக தகவல் நுட்ப தொழில்நுட்ப பணியாளர்கள் வந்து மற்ற மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுவதில்லை என்ற ஒரு கருத்து இருக்குது. இன்றைக்கு இந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்கீங்க, இந்த போராட்டத்தோட அடுத்த கட்டம் என்னதான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் வந்து எங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமையணும். நாங்கள் போராடுறதுக்கான ரீசன் வந்து தமிழுக்காக தான் போராடுறோம். என்ன தான் நீங்கள் வந்து நாங்கள் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னு சொன்னாலும் நாங்கள் பிறந்தது வளர்ந்தது தெரிஞ்சுக்கினது எல்லாமே வந்து தமிழோட இதுதான். ஸோ அதனால் எங்களுக்கு இதோட முடிவும் பாசிட்டிவாக எங்களுக்கு கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு வந்து கண்டிப்பாக நடைபெறணும். அதுவும் பத்தாமல் விவசாயிங்களோட இதுவும் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக எங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு போய் சேரும்.
இப்போ இங்கே வந்து கம்பெனிகளில் வந்து ஏராளமான வெளிமாநில பணியாளர்கள் வந்து வேலை செய்வாங்க. அவர்கள் வந்து இந்த போராட்டம் தொடர்பாக வந்து என்ன விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க?
வெளி மாநில தோழர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட கருத்து என்னன்னா, நம்மளோட தமிழ் பாரம்பரியம், நம்மளோட தமிழ் கல்ச்சர், நம்மளோட இது விவசாயம் தான். இந்த விவசாயத்தை அழிக்கிறதுக்கு எங்கேயோ வெளிநாட்டில் இருக்க ஒரு பீட்டான்ற ஒரு நிறுவனம் அங்கேருந்து நமக்கு உத்தரவிடுறாங்க. அவங்க அவங்க யார் நமக்கு உத்தரவிடுறதுக்கு? நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம நம்ம சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம். அங்கே உட்காந்துட்டு அவன் நீ இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்கிற உத்தர உத்தரவிடுறான். யார்?
இதே போன்று சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் ஐடி ஊழியர்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் பீட்டாவை தடை செய்யக்கோரியும் முழக்கங்களை எழுப்பினர். அந்த காட்சிகளை இனி பார்க்கலாம்.